வணக்கம் நண்பர்களே. இப்பொழுது பிள்ளையான் கைது, அடுத்து கோட்டாபாய ராஜபக்ஷ கைது செய்யப்படுவாரா என்ற கேள்விகள், ஈஸ்டர் குண்டு தாக்குதலில் போலீஸ்காரர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருப்பதாக அரசாங்கம் அறிவித்திருப்பது, இந்த விடயங்கள் தான் தற்பொழுது இலங்கையில் முக்கியமாக பேசு பொருளாக இருக்கிறது. பிள்ளையான் கைது செய்யப்பட்டதன் பின்னர் ஏற்கனவே அவர் கைது செய்யப்பட்டு சிறைச்சாலையில் கிட்டத்தட்ட 5 வருடங்கள் சிறைச்சாலையில் இருந்திருக்கின்றார். கடந்த கால குற்ற செயல்கள் தொடர்பாக கைது செய்யப்பட்டிருக்கின்றார் என்று சாணக்கியன் எம்பி கூட குறிப்பிட்டிருக்கின்றார். தமிழரசு கட்சி அதனை வரவேற்றிருக்கிறது. அவசர அவசரமாக தமிழரசு கட்சி வரவேற்றது ஏன்? குற்றப்புலனாய்வு பிரிவினரால் பிள்ளையான் கைது செய்யப்பட்டு உடனடியாகவே கொழும்புக்கு கொண்டு வரப்பட்டார். கிழக்கு பல்கலைக்கழக முன்னாள் உபவேந்தர் ரவீந்திரநாத் கடத்தப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்டமை தொடர்பில் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். பிள்ளையான் கைது, ஈஸ்டர் குண்டு தாக்குதல் தொடர்பான விசாரணைகள் இப்பொழுது அது தொடர்பாக விவரிக்கப்படும். பலர் கைது செய்யப்படுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது தொடர்பாக அரசியல் ஆய்வாளர் அஸ்மினோடு பேசுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் அஸ்மின்.
வஅலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
பிள்ளையான் கைது, ஈஸ்டர் குண்டு தாக்குதல் தொடர்பாக ஒரு கான்ஸ்டபிள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அடுத்து கோட்டாபாய ராஜபக்ஷ கைது செய்யப்படுவாரா என்ற கேள்வி எழுகிறது. இதற்கெல்லாம் என்ன பதில்?
நாங்கள் ஒரு முக்கியமான விடயம் தொடர்பாக பேச விளைகின்றோம். முக்கியமானது மட்டுமல்ல, இலங்கையினுடைய பாதுகாப்பு துறை சார்ந்து இருக்கின்ற அல்லது இலங்கையினுடைய அரசாங்க துறை சார்ந்து இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு விவகாரமாகத்தான் இப்போது அந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதலும் அல்லது பிள்ளையான் கைது என்கின்ற விடயம் மேலெழுந்திருக்கின்றது. பிள்ளையானுடைய செயல்பாடுகளை 2005ஆம் ஆண்டிலிருந்து 2025ஆம் ஆண்டு வரை கிட்டத்தட்ட 20 வருடங்கள் அவதானிக்கின்ற ஒருவருக்கு இலங்கை அரசாங்கம் எந்தளவு தூரம் ஒரு கரப்டான ஒரு மிக மோசடியான ஒரு அரசாங்கம் என்பதையும், அது மனித உரிமை மீறல்கள் மாத்திரமல்ல, மனித படுகொலைகளை நிகழ்த்திய அரசாங்கம் என்பதை உணர்ந்து கொள்வதற்கு அல்லது என்பதை அறிந்து கொள்வதற்கு பிள்ளையானுடைய அந்த 20 வருட செயல்பாடுகளை பார்க்கின்ற போது மாத்திரம் ஒருவருக்கு புரிந்து கொள்ள முடியும் இலங்கையிலே எத்தகைய அரசாங்கம் பதவியில் இருந்தது என்பதை புரிந்து கொள்வதற்கு அது போதுமானது.
2005ஆம் ஆண்டு காலப்பகுதியில் தொடங்கி, அது எப்போது கருணா விடுதலை புலிகளிலிருந்து பிரிந்து வெளியேறி வருகின்றாரோ அப்போது கருணாவோடு இணைந்து பிள்ளையானும் பிரிந்து வெளியே வருகின்றார். அந்த சந்தர்ப்பம் முதல் கருணாவுக்கு அடைக்கலம் கொடுத்தவர்கள் இலங்கை இராணுவத்தினர். அதிலும் குறிப்பாக அப்போதைய பாதுகாப்பு செயலாளராக இருந்த கோட்டபாய ராஜபக்ச, பசில் ராஜபக்ச போன்றவர்கள். அவர்கள் இவர்களை பயன்படுத்தி, கருணா, பிள்ளையான் போன்றவர்களை பயன்படுத்தி தங்களுடைய அரசியல் எதிரிகளை, தங்களுடைய அரசியல் மாற்று கருத்துள்ளவர்களை எவ்வாறு அடக்க முடியும் என்பதற்கான ஒரு வியூகத்தை வகுத்திருந்தார்கள். விடுதலை புலிகளை அழிக்கின்ற கோதாவிலே விடுதலை புலிகளினுடைய உறுப்பினர்களை அல்லது விடுதலை புலிகளோடு நேரடியாக தொடர்புடையவர்களை அழிக்கின்றோம் என்ற பின்னணியிலே பலர் படுகொலை செய்யப்பட்டார்கள். அத்தகைய எல்லா படுகொலைகளுக்கும் பின்னால் இந்த பிள்ளையான் குழுவினருக்கு தொடர்பு இருப்பதை நாங்கள் அவதானிக்கின்றோம். அது யதார்த்தமாக இருந்திருக்கிறது. ஜோசப் பரராஜசிங்கம் பாராளுமன்ற உறுப்பினர் தொடங்கி, சிவராம் ஊடகவியலாளர் தொடங்கி, அதே போன்று ரவிராஜ் தொடங்கி பல படுகொலைகளுக்கு பின்னால் இந்த பாராமிலிட்டரி என்று சொல்லப்படுகின்ற துணை ஆயுத குழுக்கள் தான் செயல்பட்டிருக்கின்றன. அவற்றை முழுக்க முழுக்க இயக்கியவர்கள் இலங்கை இராணுவத்தினர் தான். இலங்கை இராணுவத்தினருடைய அனுசரணை இல்லாமல், அவர்களுடைய என்ன சொல்வது, அவர்களுடைய ஒத்துழைப்பும் அவர்களுடைய தகவல் பரிமாற்றங்களும் இல்லாமல் இத்தகைய பாரிய படுகொலைகளை எவரும் செய்ய முடியாது. எனவே பிள்ளையான் என்பவர், பிள்ளையானுடைய அந்த 2005ஆம் ஆண்டிலிருந்து 2025ஆம் ஆண்டு வரைக்குமான அந்த இடைப்பட்ட காலத்திலே பிள்ளையான் மேற்கொண்ட எல்லா நிகழ்வுகளையும் பார்க்கின்ற பொழுது கிட்டத்தட்ட 1000த்திற்கும் அதிகமான படுகொலைகளோடு பிள்ளையானுக்கு தொடர்பு இருப்பது தெரிய வருகின்றது. இப்போது
இது வந்து ஆதாரபூர்வமாக தெரிய வருகிறதா?
இப்ப சாதாரணமா சொல்லுங்களேன், ஆதாரபூர்வமாகத்தான், ஆதாரபூர்வம் இல்லாமல் இல்லை, ஆதாரபூர்வமாகத்தான் அது இருக்கின்றது. ஆனால் இலங்கையினுடைய பாதுகாப்புத்துறையோடு அது தொடர்புபடுகின்ற காரணத்தினால் அந்த தகவல்கள் வெளியே வருவதற்கு அல்லது அந்த தகவல்கள் நீதிமன்றத்திலே சேலஞ்ச் பண்ணப்படுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. அது நேரடியாக பாதுகாப்புத்துறையோடு இப்ப 2009ஆம் ஆண்டு விடுதலை புலிகள் இயக்கத்தில் இருந்தவர்கள் என்ற அடிப்படையிலே கிட்டத்தட்ட 40,000த்திற்கும் அதிகமான முன்னாள் போராளிகள் இராணுவத்திடம் கையளிக்கப்பட்டார். அந்த 40,000 போராளிகளில் ஒபிஷியலாக விடுவிக்கப்பட்ட போராளிகளினுடைய எண்ணிக்கை 23,000. 23,000 போராளிகளை 100 நாள் புனர்வாழ்வளிப்புக்கு பின்னர் இராணுவம் விடுதலை செய்தது. அப்படியாக இருந்தால் ஏனைய 17,000 பேருக்கும் என்ன நடந்தது?
அவர்கள் எங்கே? 40,000 பேரை கொண்டு போய் கையளிக்கின்ற பொழுது அவர்கள் ஆவணங்களிலே கையெழுத்திட்டு ஆவணங்களை வழங்கித்தானே கையளித்தார்கள். அதன் பின்புதான் இலங்கை செஞ்சிலுவை சங்கத்துக்கு இத்தனை போராளிகள் கையளிக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்ற அறிக்கை வழங்கப்படுகின்றது. அவ்வாறு இருந்தால் அந்த 40,000 போராளிகள் கையளிக்கப்பட்ட பொழுது 23,000 போராளிகள் புனர்வாழ்வளிக்கப்பட்டு விடுதலை செய்யப்பட்டிருந்தார்கள் என்றால் ஏனைய போராளிகளுக்கு என்ன நடந்தது என்ற ஒரு கேள்வி இருக்கின்றது. அது மாத்திரமல்ல, இலங்கையில் அரசியல்வாதிகள் இந்த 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 காலப்பகுதியிலே படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அதாவது 2010 வரைக்குமான காலப்பகுதியிலே படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். ஊடகவியலாளர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். சமூக செயல்பாட்டாளர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். வர்த்தகர்கள் கடத்தி செல்லப்பட்டு காணாமலாக்கப்பட்டிருக்கின்றார்கள். இப்படி பல படுகொலைகள் நிகழ்ந்திருக்கின்றன. இந்த படுகொலை அனைத்தையும் தனிப்பட்ட பகைகள், தனிப்பட்ட முரண்பாடுகளின் காரணமாக மேற்கொள்ளப்பட்ட படுகொலைகள் என்று ஒருபோதும் சொல்ல முடியாது. இவை அனைத்தும் அரசியல் ரீதியான படுகொலைகள். எனவே அரசியல் ரீதியான ஒரு படுகொலைகளை இயக்குவதற்கு ஒரு துணை இராணுவ குழுவினர், அதாவது சட்ட ரீதியாக இருக்கின்ற இராணுவ குழுவினரோடு இணங்கி வேலை செய்கின்ற அல்லது அவர்களோடு இணைந்து வேலை செய்கின்ற ஒரு பராமிலிட்டரி குரூப் ஒன்று இருந்திருக்கிறது. அந்த பராமிலிட்டரி குரூப்பிலே மிக முக்கியமான ஒருவராக பிள்ளையான் அவர்கள் இருந்திருக்கின்றார்கள். எனவேதான் பிள்ளையானோடு நீங்கள் கதைக்கின்ற பொழுது, பேசுகின்ற பொழுது அவர் மிகவும் துணிச்சலாக கதைக்கின்ற பேசுகின்ற ஒரு நடைமுறையை நீங்கள் பார்க்க முடியும். அதுக்கு என்ன காரணமாக இருக்கும் என்று பார்த்தால், பிள்ளையான் பெரிய மக்கள் செல்வாக்குள்ள ஒரு அரசியல் தலைவர் அல்ல. பிள்ளையான் மிகப்பெரிய செல்வ செழிப்புள்ள வளங்கள் உள்ள ஒரு அரசியல் தலைவர் அல்ல. ஒரு நீண்ட கால
இந்த இடத்துல ஒரு விஷயம், மக்கள் செல்வாக்கு இல்லை என்று எப்படி சொல்லுவீர்கள்? நீங்கள் வந்து அவர் ஜெயில இருந்து வின் பண்ணினவர்.
இல்ல, அதுதான் சொல்ல வாரேன். சரியா? அப்ப பிள்ளையானுடைய பின்னணிகளை பார்க்கின்ற பொழுது அவர் பெரிய கல்வி பின்புலம் இல்லாத ஒருவர், அவர் பெரிய பணக்கார பின்புலம் இல்லாத ஒருவர், பெரிய அரசியல் கட்சியினுடைய பின்புலம் இல்லாத ஒருவர், பெரிய செல்வாக்கில்லாத ஒருவராக இருந்து கொண்டு அவர் தொடர்ந்தும் அரசியலில் மேலே இருப்பதும், அதிகாரங்களை பெற்றுக்கொள்வதும், தேர்தல்களிலே வெல்வதுமாக அவருடைய செயல்பாடுகள் இருந்திருக்குமாக இருந்தால், அதற்கு பின்னால் இருக்கின்ற மிகப்பெரிய அவரிடமிருந்த மிகப்பெரிய பலம் என்னவென்றால் இந்த படுகொலை இரகசியங்கள். இந்த படுகொலை ரகசியங்கள் இருக்கின்ற பொழுது, தான் யார் யாரையெல்லாம் கொலை செய்தேன், யார் யாருக்காக நான் கொலை செய்தேன் என்கின்ற அந்த ரகசியங்கள் இருக்கின்ற பொழுது, அது கோட்டபாய ராஜபக்சவாக இருக்கட்டும், மஹிந்த ராஜபக்சவாக இருக்கட்டும், பசில் ராஜபக்சவாக இருக்கட்டும், ஏன் எங்களுடைய அமைச்சர் ஹிஸ்புல்லாவாக இருக்கட்டும், அவர்கள் எல்லோருக்கும் பிள்ளையானோடு நெருக்கமான தொடர்புகள் இருந்திருக்கின்றன. அவர்கள் எல்லோருமே பிள்ளையானை பகைத்துக் கொள்வதற்கு அஞ்சினார்கள். பிள்ளையானை எப்போதும் சமாளித்து தலையை தடவி அவரை உரிய இடத்திலே அவருக்குரிய அந்த அந்த இடத்தை வழங்கி அவர் கேட்கின்ற விடயங்களை நிறைவேற்றுகின்ற அந்த நிலையில் தான் இலங்கை அரசாங்கம் இருந்தது. எனவேதான் அவரால் தேர்தல்களில் வெல்ல முடியுமாக இருந்தது. ஒரு கைது செய்யப்பட்டு ஜெயிலிலே இருக்கின்ற பொழுது தேர்தலிலே வெல்ல முடியுமாக இருந்தது. இறுதியாக ஜோசப் பரராஜசிங்கம் அவர்களுடைய கொலை வழக்கிலே குற்றம் சாட்டப்பட்டு கைது செய்யப்பட்டு தீர்ப்பளிக்கப்பட்டிருந்த நிலையில் ஜனாதிபதியினுடைய பொது மன்னிப்பின் அடிப்படையில், கோட்டபாய ராஜபக்சவினுடைய பொது மன்னிப்பின் அடிப்படையிலே அவர் வெளியே வருகின்றார். எனவே இவை அனைத்தையும்
இப்ப அது வந்து உறுதி செய்யப்பட்ட ஒரு தீர்ப்பு அப்படியா?
தீர்ப்பு, அது ஜோசப் பரராஜசிங்கத்தின் வழக்கு தீர்ப்பு
இது வந்து ஆகவே வந்து இவர் குற்றவாளி என்பது நிரூபணமாகி இருந்தது.
நிரூபணமாகி தீர்ப்பு வழங்கப்பட்டிருந்தது. அந்த தீர்ப்பிலிருந்து ஜனாதிபதியினுடைய பொது மன்னிப்பிலே வெளியே வருகின்றார். கோட்டபாய ராஜபக்சவினுடைய பொது மன்னிப்பிலே வெளியே வருகின்றார். வெளியே வந்து ராஜாங்க அமைச்சராக பதவியேற்கின்றார். எதிர்காலத்திலே கிழக்கு மாகாண சபை தேர்தல் நடைபெறுகின்ற பொழுது முதலமைச்சராக தானே தான் போட்டியிடுவேன் என்று பல இடங்களிலே அவர் அதனை ஒரு கருத்தாகவும் சொல்லியிருந்தார். எனவே இவை அனைத்தையும் ஒட்டுமொத்தமாக பார்க்கின்ற பொழுது எங்களுக்கு தெரிகின்ற, எங்களுக்கு புரிகின்ற ஒரு முக்கியமான விடயம் என்னவென்றால், இலங்கை அரசாங்கத்தினுடைய அனுசரணையோடு, இலங்கை அரசாங்கத்தினுடைய ஒத்துழைப்போடு, இலங்கை அரசாங்கத்துக்காக படுகொலைகளை செய்த ஒருவராகத்தான் பிள்ளையானை நாங்கள் பார்க்கின்றோம். அவர் தற்போது பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரவீந்திரநாத் அவர்கள் 2006ஆம் ஆண்டு கொழும்பில் வைத்து, அதுவும் உயர் பாதுகாப்பு வலய எல்லைக்குள் வைத்து கைது செய்ய இந்த காணாமல் போகின்றார். அவர் ஒரு மீட்டிங்கில் அட்டன் பண்ணி கொண்டிருக்கிறார். அந்த மீட்டிங்கில் இருக்கின்ற பொழுது அவருக்கு ஒரு தொலைபேசி அழைப்பு வருகின்றது. அந்த தொலைபேசி அழைப்பை அடுத்து அவர் மீட்டிங் அந்த கூட்டத்தை இடைநடுவில் நிறுத்திவிட்டு வெளியேறி செல்கின்றார். அவ்வாறு வெளியேறி செல்கின்றவர் அன்று முதல் காணாமலாக்கப்படுகின்றார். இன்று வரை அவருக்கு என்ன நடந்தது என்று யாருக்கும் தெரியாது. ஆனால் அங்கு இருந்தவர்களும் அந்த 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 சூழலில் இருந்தவர்களும் அவரோடு பேராசிரியரோடு தொடர்பில் இருந்தவர்களுக்கும் தெரிகின்ற ஒரு விடயம் என்னவென்றால், இது TMVP அல்லது பிள்ளையானுடைய பின்னணியில் தான் இந்த கடத்தல் இடம்பெற்றது என்று தெரிகின்றது. அது மாத்திரமல்ல, மட்டக்களப்பு மாவட்டத்திலே பல்வேறு அரசு அதிகாரிகளுடைய காணாமலாக்கப்பட்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய காணாமல் போதல்களுக்கு பின்னணியிலும் பலர் இனந்தெரியாத நபர்களினால் வித்தியாசமான இடங்களில் வைத்து படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய படுகொலைகளுக்கு பின்பும் TMVP இருப்பது ஊர்ஜிதமாகின்றது. ஆசாத் மௌலானா TMVPயிலிருந்து வெளியே வந்து அவர் வெளிநாடொன்றில் இருந்து கொண்டு வழங்கிய தகவல்களின் அடிப்படையிலே ஈஸ்டர் குண்டு தாக்குதலுக்கும் பிள்ளையானுக்கும் இருக்கின்ற தொடர்புகள் வெளிப்படையாக தெரிய வருகின்றது. இப்போ பிள்ளையானுக்கும் ஜஹரானுக்கும் இடையிலான சந்திப்புகள் மட்டக்களப்பு சிறைச்சாலையிலே இடம்பெற்றிருக்கின்றது.
அந்த அந்த சந்திப்புகளில் இருக்கின்ற விவரங்கள் அனைத்தும் ஆசாத் மௌலானா அவர்களுடைய வாக்குமூலத்திலே வழங்கப்பட்டிருக்கிறது. எனவே இவற்றை ஒட்டுமொத்தமாக வைத்து பார்க்கின்ற பொழுது ஒரு பெரிய நெட்வொர்க்கின் அடிப்படையிலே இலங்கை அரசாங்கத்தினுடைய ஏவல்களுக்காக செயல்பட்டு ஒருவராகத்தான் பிள்ளையான் இருக்கின்றார். எனவே இது ஒரு முக்கியமான ஒரு கைது. இது அரசாங்கம் மேற்கொண்டிருப்பது வரவேற்கத்தக்க ஒரு விடயம். இதனை நாங்கள் ஒரு பாசிட்டிவாக பார்க்கின்றோம். அதுவும் அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் மோடி அவர்களுடைய வருகைக்கு பிறகு இமீடியட்டாக இதனை இந்த கைது இடம்பெற்றிருப்பது சில போது INDIA வினுடைய என்ன சொல்வது கிரீன் சிக்னலுக்காக காத்து கொண்டிருந்தார்களா என்று கூட தெரியாது. இந்த கைதை மேற்கொள்வது.
இப்ப ஏன் INDIA வினுடைய கிரீன் சிக்னலுக்காக காத்து கொண்டிருக்கிறது?
அதாவது நான் ஏற்கனவே ஒரு ஒரு நேர்காணலிலும் சொல்லியிருக்கின்ற விடயம் என்னவென்றால், இலங்கையினுடைய பாதுகாப்பு சார்ந்த விவகாரங்கள் என்பது இலங்கையால் தனித்து தீர்மானிக்கப்படுகின்ற விடயங்கள் அல்ல. அது ஓரளவிற்கு உள்ளூர் சார்ந்த ஒரு சில விடயங்கள் பாதுகாப்பு துறையிலே தீர்மானிக்கப்பட்டாலும் பெரும்பாலான விடயங்களிலே INDIA வினுடைய செல்வாக்கு இருக்கின்றது. எனவே இப்போது ஈஸ்டர் குண்டு தாக்குதல் தொடர்பாகவும் இந்த நடவடிக்கைகளை முன்கொண்டு செல்வதற்கு INDIA வினுடைய அனுசரணை மிக மிக அவசியமானது. INDIA இந்த இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதல் தொடர்பான விசாரணைகளை முன்னெடுக்க வேண்டாம் என்று சொல்கின்ற பொழுது அது சில போது ஒரு நெகட்டிவான ஒரு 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 எதிர்மறையாக செயல்படக்கூடிய எதிர்த்தாக்கம் ஒன்றை இலங்கையில் ஏற்படுத்தும். ஆனால் இப்போது பிள்ளையானுடைய கைது என்பது இரண்டு விடயங்களை நாங்கள் இந்த இடத்துல இணைத்து பார்க்க வேண்டியிருக்கின்றது. ஒன்று உள்ளூராட்சி சபை தேர்தல். ஏனென்றால் பாராளுமன்ற தேர்தலிலே இருந்த செல்வாக்கு, ஜேவிபிக்கு என்பிபிக்கு இருந்த செல்வாக்கு கணிசமாக குறைந்து கொண்டு வருவதை பார்க்கின்றோம். உள்ளூராட்சி சபை தேர்தல்கள் காலங்களிலே கணிசமாக குறைந்து கொண்டு வருவதை பார்க்கின்றோம். இப்போது சிங்கள சமூக ஊடகங்கள், சிங்கள மொழியிலே வருகின்ற சமூக ஊடக பதிவுகளை பார்க்கின்ற பொழுது எங்களுக்கு தெரிகின்ற ஒரு விடயம் என்னவென்றால், அரசாங்கம் வழங்கிய பல்வேறு வாக்குறுதிகளை இதுவரை நிறைவேற்றவில்லை என்பதை சிங்கள மக்கள் ஒரு ஒரு கலந்துரையாடலாக, ஒரு கருத்தாடலாக எடுக்கின்றார்கள். அடுத்த பக்கத்தில்
அது மட்டுமல்ல, பல சிங்கள ஊடகவியலாளர்கள் ஜேவிபிக்கு அல்லது என்பிபிக்கு நேரடியாக ஆதரவு தெரிவித்தவர்கள் தற்பொழுது எதிராக கதைக்க ஆரம்பித்திருக்கிறார்.
தற்போது அது அந்த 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 ஆதரவு தளம் தளம்ப தொடங்கி இருக்கிறது. இரண்டாவது முக்கியமான விடயம் என்னவென்றால்,
சமூக ஊடகங்களில் இந்த விஷயம் வந்து
ஜேவிபி என்பிபி என்ற போர்வையில் இருந்த ஒரு அணி இப்போது ஜேவிபியினுடைய செல்வாக்கை நோக்கி வருகின்றது. இது சிங்கள மக்கள் மத்தியிலே ஒரு பாரிய அதிர்வலைகளை ஏற்படுத்த தொடங்கி இருக்கிறது. TAMIL மக்களுக்கோ அல்லது முஸ்லிம் மக்களுக்கோ ஜேவிபி என்பிபி இரண்டும் ஒன்றுதான் என்ற ஒரு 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 புரிதல் இருக்கின்றது. இருவரையும் அவர்கள் தனித்து தனித்து பார்க்கவில்லை, அவர்கள் ஒன்று என்று பார்த்தார்கள். ஆனால் சிங்கள மக்களை பொறுத்தவரையில் அவர்கள் என்பிபியை தனியாகவும் ஜேவிபியை தனியாகவும் பார்க்க தொடங்கினார்கள். ஆனால் இப்போது ஜேவிபியினுடைய ஆதிக்கம் உள்ளுக்கு அதிகரிக்கின்றது என்பதை சிங்கள மக்கள் உணரத் தொடங்கி இருக்கின்றார்கள். இன்னொரு முக்கியமான விடயம், INDIA வோடு மேற்கொள்ளப்பட்ட பாதுகாப்பு உடன்படிக்கை. INDIA வோடு மேற்கொள்ளப்பட்ட பாதுகாப்பு உடன்படிக்கை என்னிடத்துல கேட்டால் நான் சொல்வேன், சில நேரம் அது அனுரகுமார திசாநாயக்க அதை வாசிச்சு பார்த்தாரா என்று கூட எனக்கு தெரியாமல் இருக்கிறது. ஏனென்றால் INDIA சில விஷயங்களை நகர்த்துகின்ற பொழுது அவ்வாறு தான் நகர்த்துகின்ற ஒரு போக்கை கொண்டிருக்கின்றது. அனுரவுக்கு கூட அது வாசிக்கு அந்த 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 பாதுகாப்பு உடன்படிக்கையிலே இருக்கின்ற விவகாரங்களை வாசித்து பார்த்து அதில் இருக்கின்ற நன்மை தீமைகளை அலசி ஆராய்ந்து அதன் பின்புதான் அனுர அந்த ஆவணத்தில் கையெழுத்திட்டாரா என்கின்ற ஒரு கேள்வி என்னிடத்திலே கூட இருக்கின்றது. ஏனென்றால் நீங்க அந்த அந்த உடன்படிக்கை நடந்த அந்த சந்தர்ப்பங்களில் இடம்பெற்ற விடயங்களை பார்க்கின்ற பொழுது இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனம் மாத்திரம்தான் இலங்கை சார்பான ஒரே ஒரு ஊடகவியலாளர்களாக உள்ளே பங்கேற்றுக் கொண்டார்கள். INDIA விலிருந்து திறந்த அடிப்படையில் அதுக்கான அனுமதி வழங்கப்பட்டிருந்தது. ஒரு தகவல் இருக்கின்றது, ஒரு யூடியூபர் கூட உள்ளே இருந்தார் என்று. ஒரு யூடியூபருக்கு வழங்கப்பட்ட இது இலங்கையில் உள்ள ஒரு தனியார் ஊடகத்துக்கு கூட வழங்கப்படவில்லை. இலங்கையிலுடைய ஜனாதிபதி ஊடக பிரிவு அறிவித்ததற்கு அமைவாக தனியார் ஊடகங்கள் நேரடியாக எங்களிடமிருந்து எல்லா தகவல்களையும் பெற்றுக்கொள்ள முடியும் என்று சொல்லப்பட்டது. ஆனால் அங்கு ஒரு லைவ் டெலிகாஸ்டோ லைவ் புரோட்காஸ்டிங்கோ நடக்கவில்லை. எனவே எடிட் பண்ணப்பட்ட ஜனாதிபதி ஊடக பிரிவினால் எடிட் செய்யப்பட்ட செய்திகளைத்தான் இலங்கையில் இருக்கின்ற தனியார் ஊடகங்கள் பெற்றுக்கொண்டன. எனவே இங்கு உள்ளே என்ன நடந்தது, அந்த அந்த ஆவணத்தில் என்ன இருக்கின்றது போன்ற விவரங்கள் பெரும்பாலும் பலருக்கு தெரியாமல் இருக்கின்றது. அது ஒரு இன்று வரை ஒரு மூடு மந்திரமாகத்தான் இருக்கின்றது. இந்த விடயம் சிங்கள மக்கள் மத்தியிலே ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தி இருக்கின்றது.
ஆனால் பாராளுமன்றத்தில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட போவதாக தற்பொழுது அமைச்சர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள்.
இது நடந்து முடிஞ்சதுக்கு பிறகு பாராளுமன்றத்துக்கு கொண்டு வரதும் நடக்க முன்னுக்கு கொண்டு வரதுக்கு முடியல பாரிய வித்தியாசம் இருக்குது. இப்ப மக்கள் மத்தியில் இருந்த அந்த நம்பிக்கை கடுமையாக குறைவடைகின்றது. அந்த நம்பிக்கை குறைவடைகின்ற பொழுது அது நிச்சயமாக தேர்தலில் ஒரு பெரும் பாதிப்பை செலுத்தப் போகின்றது. பாராளுமன்றத்திற்குள் ஒரு தேசிய பட்டியல் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற பிமல் ரத்நாயக்கவினுடைய செயல்பாடுகள் ஏற்கனவே பசில் ராஜபக்சவுடைய செயல்பாடுகளுக்கு ஒத்ததாக இருப்பதாக பலரும் அதனை சுட்டிக்காட்டியிருக்கின்றார்கள். அது முஸ்லிம் அமைச்சர் ஒருவரை நியமிக்கவில்லை என்ற ஒரு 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 கேள்வி அவரிடத்திலே முன்வைக்கப்பட்ட போது அதற்கு அவர் வழங்கிய பதிலில் தொடங்கி இன்று வரை பிமல் ரத்நாயக்கவினுடைய செயல்பாடுகள் வித்தியாசமாகத்தான் இருக்கின்றன. எனவே சிலபோது இந்த டீப் ஸ்டேட் என்று சொல்லுகின்ற அல்லது அரசாங்கத்தை வெளியிலிருந்து இயக்குகின்ற அழுத்த சக்திகளோடு பிமல் ரத்நாயக்க ஒரு நேரடியான தொடர்பை பேணிக் கொண்டிருக்கின்றாரா, அவர்களுடைய தேவைகளை அரச சார்பில் நின்று பேசுவதற்கும் பேரம் பேசுவதற்கும் அந்த தகவல்களின் அடிப்படையிலே அரசாங்கத்தை ஒழுங்கமைப்பதற்கும் பிமல் ரத்நாயக்க முற்படுகின்றாரா என்கின்ற ஒரு பெரிய கேள்வியும் இருக்கின்றது. எனவே இப்போது வந்திருக்கின்ற உள்ளூராட்சி சபை தேர்தலை பொறுத்தவரையிலே ஜேவிபி அல்லது என்பிபி அந்த தேர்தலிலே செல்வாக்கு செலுத்த வேண்டுமாக இருந்தால் அவர்கள் இதுவரை காலமும் வழங்கிய வாக்குறுதிகளில் ஒரு சிலதையாவது நடத்தி காட்ட வேண்டியிருக்கின்றது. அதிலே மிக முக்கியமான விடயமாக இருப்பது ஈஸ்டர் குண்டு தாக்குதல் தொடர்பான விவகாரங்கள். சில போது கோட்டபாய ராஜபக்ச அவர்கள் கூட கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. உடனடியாக கைது செய்யப்பட்டு அது ஒரு செய்தியாக மாறி நாங்கள் கைது செய்து விட்டோம் ராஜபக்சவினுடைய இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதலோடு முடிவு எப்படி வரும் என்று ஒருபோதும் தெரியாது. சில போது தேர்தல்களுக்கு பின்னர் அந்த முடிவுகளிலே மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கின்றது. ஏனென்றால் INDIA வை பொறுத்தவரையிலே INDIA தேர்தல்களை மேனிப்புலேட் பண்ணுவதில்லை, எலெக்ஷன்களை மேனிப்புலேட் பண்ணுவதிலே INDIA கைவந்த, அது INDIA வுக்கு ஒரு கைவந்த கலை. இல்லை என்றால் இதுவரை காலமும் ஜேவிபி தொடர்ந்து 3-4 தடவைகள் அவர்களுடைய உள்ளூர் தேர்தல்களிலே வெற்றி பெற்றிருக்க முடியாது. எனவே இந்த எலெக்ஷன் மேனிப்புலேஷனிலே எவ்வாறு 2019ஆம் ஆண்டு கோட்டபாய ராஜபக்சவை கொண்டு வருவதற்காக ஈஸ்டர் குண்டு தாக்குதல் நடத்தப்பட்டு அதிலிருந்து எழுந்த பாதுகாப்பு காரணங்களின் அடிப்படையிலே கோட்டாபாய ராஜபக்சவை ஜனாதிபதியாக்கினார்களோ, அதே போன்று அரகலைக்கு பின்னணியிலும் அவ்வாறான சக்திகளுடைய செயல்பாடுகள் இருந்திருக்கின்றன. இப்போது தேசிய மக்கள் சக்தியினுடைய வெற்றிக்கு பின்னர் தேசிய மக்கள் சக்தியினுடைய வெற்றியை, அதாவது குறிப்பாக அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி தேர்தல் வெற்றியை நாங்கள் ஒரு நேர்மையான மக்கள் போராட்டத்தினுடைய வெற்றியாகத்தான் பார்க்கின்றோம். பாராளுமன்ற தேர்தலையும் நாங்கள் அவ்வாறு தான் பார்க்கின்றோம். மக்கள் எழுச்சி கண்டு மக்கள் இலங்கையில் ஒரு மாற்றம் வேணும் என்ற அடிப்படையிலே மக்கள் எல்லா சக்திகளையும் மீறி எல்லா சக்திகளையும் எதிர்கொண்டு இவர்களை பாராளுமன்றத்திலே ஒரு பெரும்பான்மையாக அனுப்பி வைத்தார்கள்.
இப்ப எத்தனையோ அறிக்கைகள் வந்து விட்டன அஸ்மின்.
ஆனால்
பல அறிக்கைகள் ஈஸ்டர் குண்டு தாக்குதல் தொடர்பாக வந்துவிட்டது. இவரும் ஈஸ்டர் குண்டு தாக்குதல் தொடர்பான அறிக்கையை கையில வைத்திருக்கின்றார். இந்த இடத்துல இப்ப சரத் பொன்சேகாவை கோட்டாபாய ராஜபக்ஷ எப்படி கைது செய்து உள்ள போட்டாரோ மஹிந்த ராஜபக்ஷ ஆக்கள், ஏன் கோட்டாவை கைது செய்ய முடியாமல் இருக்கு? என்ன என்ன தடங்கள், என்ன பிரச்சனை?
அங்குதான் ஒரு சில முக்கியமான விடயங்களை புரிந்து கொள்ள வேண்டிய தேவை இருக்கின்றது. முதலாவது, விடுதலை புலிகளுக்கு எதிரான போராட்டத்தின் வெற்றியை கண்ட ஒருவர் என்ற அடிப்படையிலே, அந்த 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 வெற்றிக்கான அரசியல் தலைமைத்துவத்தை வழங்கியவர்கள் என்ற அடிப்படையிலே ராஜபக்சக்களை கைது செய்வது முதலாவது இலங்கை இராணுவத்தினருடைய கௌரவத்திற்கு ஒரு இழுக்கை, அவமானத்தை ஏற்படுத்தும் என்ற ஒரு மாயை பொதுவாக இருக்கின்றது. அடுத்த நிலையிலே இருப்பது, அவர்கள் சட்டவிரோதமாக ஆயுத கொள்வனவு, ஆயுத விற்பனை, ஆயுதங்களை கையாளுதல், பராமிலிட்டரி அதாவது துணை இராணுவ குழுக்களை இயக்கியமை போன்ற பல்வேறு விடயங்களோடு தொடர்புடையவர்கள்.
துணை ராணுவ.
எனவே அவற்றை அரசாங்கத்தின் ஆதரவோடு, அரசாங்கத்தின் அனுசரணையோடு, அரசாங்கத்தின் லேபலோடு அவற்றை மேற்கொண்ட காரணத்தினால் அவர்களை கைது செய்து அவர்களுக்கு சட்ட ரீதியான நடவடிக்கைகள் எடுக்கின்ற பொழுது அது இலங்கை அரசாங்கத்தை நேரடியாக குற்றம் சாட்டுகின்ற, இலங்கை அரசாங்கத்தை சர்வதேச அளவிலே அபகீர்த்தியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விவகாரமாக இருக்கும். இப்ப உதாரணத்திற்கு ஒரு போலீஸ் உயர் அதிகாரி நேரடியாக ஒரு திருட்டுச் சம்பவத்தில் ஈடுபட்டால், போலீஸ் பிரிவை பயன்படுத்தி நேரடியாக ஒரு திருட்டுச் சம்பவத்தில் ஈடுபட்டால், போலீஸ் திணைக்களம் அவரை சட்டத்தின் முன் நிறுத்தி அவருக்கு தீர்வு கொடுப்பதற்கு முனையுமா அல்லது அவரை பாதுகாக்க முனையுமா? ஏனென்றால் அதுதான் இங்கு இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது.
பாதுகாக்க முடியும்
இலங்கை அரசாங்கத்திற்கு ஒரு அபகீர்த்தி ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுவிடக் கூடாது, உலக அளவிலே அது ஒரு பாரிய பின்னடைவை ஏற்படுத்தும் என்ற அந்த அந்த காரணங்களினால்தான் கோட்டபாய ராஜபக்சவை கைது செய்வதிலும் அல்லது அவர்களை சட்டத்தின் முன் நிறுத்துவதற்கும் ஒரு பாரிய இழுபறி நிலைமைகள் இன்று வரை இருக்கின்றது. இதே நிலைமைதான் மைத்ரிபால சிறிசேன ஜனாதிபதியாக தேர்வு செய்யப்பட்ட பின்பு வசீம் தாஜுதீனுடைய படுகொலை தொடர்பாக எந்த விதமான நகர்வுகளையும் மேற்கொள்ள முடியாமல் இருந்தது. ஆனால் தேர்தல் மேடைகளிலே ராஜித்த சேனாரத்னவாக இருக்கட்டும் அல்லது ஏனைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் அமைச்சர்களாக இருக்கட்டும், அவர்கள் அனைவருமே சுட்டிக்காட்டி பேசிய விடயம் வசீம் தாஜுதீனுடைய படுகொலைக்கு நீதி கிடைக்கும் என்று பேசினார். ஆனால் வசீம் தாஜுதீனுடைய படுகொலைக்கு கிட்டவும் போக முடியாத அளவிற்கு இருந்தது. காரணம் என்னவென்றால் அங்கிருக்கின்ற அந்த பராமிலிட்டரி குரூப்புகள், ராஜபக்சவினுடைய அந்த குடும்ப செல்வாக்கு, அங்கிருக்கின்ற இராணுவ தொடர்புகள், இவை அனைத்தும் சேர்ந்துதான் அந்த அந்த சூழ்நிலையை ஏற்படுத்தி வைத்திருந்தன. இப்போதும் ராஜபக்சவினுடைய அந்த செல்வாக்குகள் அவ்வாறு அதே அதே அளவுக்கு தான் இருக்கிறது. ஏனென்றால் இராணுவம் வந்து அதற்கான அங்கீகாரத்தை, அதற்கான கிரீன் சிக்னலை இதுவரை வழங்கியதாக தெரியவில்லை. காலப்போக்கில் அதுக்கான சந்தர்ப்பம் ஏற்பட வாய்ப்பு இருக்கின்றது. நான் முக்கியமாக குறிப்பிட வந்த விடயத்தை முடிக்கின்றேன். எனவே இப்போது வந்திருக்கின்ற தேர்தலை பொறுத்தவரையிலே அந்த தேர்தல் மிக முக்கியமான ஒரு தேர்தல். என்பிபி அடுத்த கட்ட நகர்வை நோக்கி செல்வதற்கு. எனவே அந்த தேர்தலிலே அவர்கள் எப்பாடுபட்டாவது வெற்றி கொள்ள வேண்டும் என்ற சூழ்நிலையிலே இருக்கின்றார்கள். எனவேதான் ஈஸ்டர் குண்டு தாக்குதல் என்கின்ற ஒரு ஒரு முக்கியமான ஒரு சென்சிட்டிவான ஒரு விவகாரத்தை அவர்கள் மேலே எடுக்கின்றார். அவர்கள் ஒரு தேர்தல் காரணத்துக்காக அதனை எடுத்தாலும் கூட நாங்கள் அதனை வரவேற்பதற்கான காரணம் என்னவென்றால், அப்படியாவது நீதி நிலைநாட்டப்படட்டும், உங்களுடைய தேர்தல் நலன்களை முன்னிறுத்தியாவது நீங்கள் குறிப்பிட்ட உங்களுடைய வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதற்கு முன்வாருங்கள் என்கின்ற அடிப்படையில் நாங்கள் அவற்றை வரவேற்க வேண்டும். ஆனால் பிள்ளையானுடைய கைது ஈஸ்டர் குண்டு தாக்குதலோடு தொடர்புடையது அல்ல. அதனை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
அல்ல.
ஏனென்றால் வெளியிலே எழுதுகின்றவர்கள், பேசுகின்றவர்கள், சமூக ஊடகங்களிலே பேசுகின்றவர்கள் எல்லோரும் கதைக்கின்ற விடயம் என்னவென்றால், ஏதோ ஈஸ்டர் குண்டு தாக்குதலின் பின்னணியில் பிள்ளையான் கைது செய்யப்பட்டிருப்பதாக ஒரு சில கருத்துக்கள் வருகின்றன. ஆனால் உண்மையில் பிள்ளையானுடைய கைது என்பது அவர் 2005ஆம் ஆண்டு பேராசிரியர் ரவீந்திரநாத் அவர்களை கடத்தி படுகொலை செய்தார் என்ற அடிப்படையில் முன்வைக்கப்பட்ட முறைப்பாடுகளை அடிப்படையாக கொண்டது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் தேர்தலுக்கு முன்னதாக ஏற்கனவே ஜனாதிபதி பொது மேடைகளிலே குறிப்பிட்டது போல தேர்தலுக்கு முன்னதாக ஈஸ்டர் குண்டு தாக்குதலுடைய மிக முக்கியமான ஒருவர் கைது செய்யப்பட முடியும், அதுக்கான சந்தர்ப்பம் இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. எனவே ஏற்கனவே கைது செய்யப்பட்ட பிள்ளையானின் மீதும் அந்த குற்றத்தை சுமத்த முடியும். ஏனென்றால் அதுக்கான நிறைய ஆதாரங்கள் ஏற்கனவே அவர்களுக்கு கிடைத்திருக்கும் என்று நினைக்கின்றேன். அல்லது கோட்டபாய ராஜபக்ச போன்ற ஒரு முக்கியமான புலியை கைது செய்து ஒரு தினங்களிலே அவரை விடுதலை செய்து விட முடியும். அது என்ன சொல்வது, பெயில் அவுட் பண்ணுவார்கள். அவ்வாறு செயல்படுவதற்கான வாய்ப்புகளும் இலங்கையினுடைய அரசியல் சூழ்நிலையிலே காணப்படுகின்றது. எனவே பிள்ளையானுடைய கைது என்பது வெறுமனே ஒரு விவகாரத்தோடு மாத்திரம் தொடர்பு படுகின்ற ஒரு விடயம் அல்ல. 2005ஆம் ஆண்டிலிருந்து 2025ஆம் ஆண்டு வரை பிள்ளையான் மேற்கொண்ட பல்வேறு படுகொலைகள், பல்வேறு மோசடிகள், பல்வேறு அச்சுறுத்தல்களை அடிப்படையாக கொண்டது. அது அனைத்தையும் மேடைக்கு கொண்டு வந்து, மேசைக்கு கொண்டு வந்து அதற்குரிய எல்லா குற்றச் செயல்களுக்கும் பிள்ளையானுக்கும் இடையிலான தொடர்பு நிரூபிக்கப்படுமாக இருந்தால் இலங்கை அரசாங்கம் ஒரு நேர்மையான செயல்பாட்டை இப்போது முன்னெடுத்திருக்கிறது என்று நம்ப முடியும். ஏனென்றால் அந்த 25 வருடங்களாக, அந்த 20 வருடங்களாக இலங்கை அரசாங்கத்தின் சார்பில் செயல்பட்ட ஒரு துணை இராணுவ குழுவினுடைய தலைவராகத்தான் பிள்ளையான் பார்க்கப்படுகின்றார்.
இப்ப INDIA உளவு பிரிவு ஈஸ்டர் குண்டு தாக்குதலுக்குள்ள தொடர்பாயிருக்கிறது என்று பேசப்படுகிறது. மற்றது சர்வதேச தொடர்பு வலைப்பின்னல் இருப்பதாக பேசப்படுகிறது. ஆகவே இப்ப இந்த விஷயங்கள் எல்லாம் பேசப்படுகின்ற நேரம் உண்மையான ஈஸ்டர் குண்டு தாக்குதல் சூத்திரதாரி வெளியில் வருவாரா, கைது செய்யப்படுவாரா?
இது ஒரு என்ன சொல்வது, ஒரு காம்ப்ளெக்ஸான ஒரு கேள்வி. வெளியே வருவாரா அல்லது கைது செய்யப்படுவாரா என்பது ஒரு வசனத்திலே ஆம் இல்லை என்று சொல்ல முடியாது. ஆனால் ஒரு அழுத்தம் கொடுக்கப்படுமாக இருந்தால், மக்களிடமிருந்து ஒரு முழுமையான ஒரு அழுத்தம் கொடுக்கப்படுமாக இருந்தால், இந்த விவகாரத்திலே நீதி நிலைநிறுத்தப்பட வேண்டும் என்று ஒரு அழுத்தம் கொடுக்கப்படுமாக இருந்தால், அந்த அழுத்தம் அவர்களுடைய தேர்தல் நலன்களை பாதிப்பதாக இருக்குமாக இருந்தால், இப்போது இருக்கின்ற தேசிய மக்கள் சக்தியினுடைய தேர்தல் நலன்களை பாதிக்குமாக இருந்தால் அதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. இப்ப சுரேஷ் சாலி அவர்கள் இதுவரை விசாரணைக்குட்படுத்தப்படவில்லை. முன்னாள் புலனாய்வுத்துறையினுடைய தலைவராக இருந்தவர் சுரேஷ் சாலி இதுவரை விசாரணைக்குட்படுத்தப்படவில்லை. அவர் விசாரணைக்குட்படுத்தப்படுகின்ற பொழுது அவர் வழங்குகின்ற தகவல்கள் ஈஸ்டர் குண்டு தாக்குதலுடைய சூத்திரதாரிகளை அடையாளம் காண்பதற்கு ஒரு திறவுகோலாக இருக்கும் என்று சொல்லப்படுகின்றது. இப்போது இதுவரைக்கும் ஈஸ்டர் குண்டு தாக்குதல் தொடர்பாக கைது செய்யப்பட்ட பலரும் ஈஸ்டர் குண்டு தாக்குதலினுடைய முக்கிய சூத்திரதாரிகளே அல்ல. அவர்கள் எல்லோரும் உதிரிகளும் அல்ல, உதிரிகள் என்று சொல்ல முடியாது.
உதிரிகள்.
அவர்கள் இட்டுக்கட்டப்பட்டு சோடிக்கப்பட்ட ஒரு ஃபேப்ரிகேட்டட் ஒரு கதையை சோடித்து அந்த கதையிலே ஒரு கதாபாத்திரத்தை கைது செய்ய, இப்ராஹிம் மௌலவி என்கின்ற ஒருவரை கைது செய்தார்கள். என்ன நடந்தது? ஒன்றுமில்லை. அவர்தான் என்று சொல்லிக்கொண்டு கைது செய்தார்கள். இப்ப ஞானசார தேரர் அங்கால இங்கால கொக்கரிச்சு திரிகிறதும் இது ஒரு கணக்கெடுக்க வேண்டிய விடயமே அல்ல. ஞானசார தேரருக்கு அவ்வளவு பெரிய தகவல்கள் தெரியுமா இருந்து அவர் வெளியில இந்த தகவலை சொல்லிட்டு இருந்தாருண்டாக்க இன்றைக்கு ஞானசார தேரர் உயிரோடு இருக்க இயலாது. ஞானசார தேரருக்கு ஈஸ்டர் குண்டு தாக்குதலுடைய உண்மையான சூத்திரதாரியை தெரியுமாக இருந்திருந்தால் அதனை அவர் வெளியே சொல்லுவேன் என்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டும் விட்டுட்டு அவருக்கு இன்றைக்கு உயிரோடு கூட இருக்க இயலாது. ஆனால் அவர் அதை சொல்லி போட்டு திரும்ப திரும்ப சொல்லி போட்டு ஏதோ பெரிய ஒரு சண்டியர் மாதிரி வெளியில இருக்கிறார் என்றாக்கா அவர் சொல்றது பொய். அவற்ற தகவல்கள் இல்லை. அவர் ஏதோ ஒரு உதிரியான ஒரு தகவலை வச்சுக்கொண்டு தான் இருக்கிறார். எனவே இது ஒரு மிக சென்சிட்டிவான பாதுகாப்பு விவகாரங்களோடு தொடர்புடைய ஒரு மிக முக்கியமான ஒரு விடயம். மோடியினுடைய விஜயத்துக்கு பிறகு இலங்கையில் எழுகின்ற INDIA வுக்கு எதிரான அலைகளை தவிர்ப்பதற்கும் எதிர்வருகின்ற உள்ளூராட்சி சபை தேர்தல்களில் NPPயை வெல்ல வைப்பதற்குமான ஒரு உக்தியாக ஈஸ்டர் குண்டு தாக்குதல் பயன்படுத்தப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. அதனுடைய சூத்திரதாரிகள் என்று சொல்லப்படுகின்றவர்கள் அல்லது அதனுடைய சூத்திரதாரிகளாக சோடிக்கப்படுகின்றவர்கள் கைது செய்யப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
மிக நன்றி அஸ்மின். பல விடயங்கள் பேசினோம். மற்றும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வணக்கம். அஸ்ஸலாமு வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.